இந்த ராசிக்காரங்க அம்சம் பார்த்திங்கன்னா பேச்சு திறமை உள்ள அம்சம். துலாம் ராசிக்கு இந்த வந்த சோழி லக்னம் பேச்சு திறமை உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கிறது, வாக்கு பலிதங்கள் ஏற்படுகிற ராசி. இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று, நீச்சல் பழகிக்க வேண்டிய ராசி. தலையில் அடிபட வாய்ப்புள்ள ராசியாக இருக்குது. ஆல்ரெடி அடி நிறைய பேத்துக்கு போட்டிருக்கோம். ஆமாங்க, ஸ்டிச்சு போட்டோம், ஒரு ஸ்டிச் போட்டோம். அப்போ நீச்சல் பழகிக்கணும். தலையில் அடிபடக்கூடிய அம்சம் இருக்கிறனால கவனமாக இருக்கும். இந்த ராசிக்கு வேலையாட்கள் அதிகமாக வச்சுக்கிட்டு தொந்தரவு அனுபவிக்கிற ராசியாக இருக்கும், வேலையாட்கள் இல்லாமல் இருக்கும். இது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண வேண்டிய ராசியாக ஒன்று. ரைட். இவங்களுக்கு மல்டி டாஸ்கிங், ஒரே நேரத்தில் நிறைய டாஸ்கிங், நிறைய விஷயத்தை இழுத்து போட்டுக்குவாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை கரெக்டாக பயன்படுத்தும். ராசிக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்டது, பொதுவாகவே ஸ்கின் சம்மந்தப்பட்டது கவனம் செலுத்தணும். அஜீரணம் சம்மந்தப்பட்டது, இரவு நேர ஒரு 8 மணிக்கு மேலே அதே ஹெவி ஃபுட்டு எடுக்கக்கூடாது. ராசி சூடான உணவுகள் சாப்பிடுவாங்க, சூடாக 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 சாப்பிடுவாங்க, இனிப்பும் சாப்பிடுவாங்க, சூடான. பட் Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசனத்தின் மூலம் செல்வ கடாட்சங்கள், வாழ்வை நிலையை சீராக்க என்னென்ன பரிகாரங்கள், என்னென்ன வழிபாடுகள். பொதுவாக அந்த சோழி பிரசனம் இறைவனை கூப்பிட்டுட்டு நம்ம சொல்லி போடுறோம். இந்த இடத்துல வருகின்ற வாக்கு இறைவனோட வாக்காக இருக்கும். இது ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாங்க எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இந்த சோழி பிரசனம் இருக்குது. இது கேட்டு பாருங்களேன், எவ்வளோ சிறப்பாக இருக்கும், இறைவன் எப்படி கொடுக்குறாருன்னு பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இறைவனை கும்பிட்டு அனுப்போம். ரைட். சோழி பிரசனம் 108 சோழி பிரசனங்கள், தெய்வீக சோழிகள். ரைட், பார்ப்போம். ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் ஜதைவான் ஸ்மதே நித்தியம் சர்வாசித்தி. ரைட். ரைட். பொதுவாக சோழி பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வ வாக்காக வரும். தெய்வத்தை கூப்பிட்டு போடுறது. இது ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க, அதை விட ஒரு சிலர் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தோஷங்கள் சம்மந்தப்பட்டது, எவ்வளோதான் ஜாதகம் பார்த்து பரிகாரம் பண்ணாலும் முடிவு வரல, வேலைவாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட போக்குவரத்துக்கு, அனைத்து விதமான கேள்விக்கும் இந்த பிரசனம் பார்த்தா ஒரு தீர்வு கிடச்சிரும். ஜாதகத்தை பார்க்குறத விட இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குற மாதிரி அவ்வளோ நுண்ணிப்பாக பார்க்கக்கூடிய அம்சம் இந்த இதுக்கு உண்டு. இதில் வழிகின்ற மிகுந்த சிறப்பாக இருக்கும். ரைட்.
இன்னைக்கு இருக்கிற கோச்சாரத்தை இணைச்சு சொல்ல வேண்டும். முதல்ல இந்த ராசிக்காரங்க அம்சம் பார்த்திங்கன்னா பேச்சு திறமை உள்ள அம்சம். துலாம் ராசிக்கு இந்த வந்த சோழி லக்னம் பேச்சு திறமை உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கிறது. வாக்கு பலிதங்கள் ஏற்படுகிற ராசி. ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டும் ஒருவரேக இருக்கிறார். அப்போ 2 7 1 கூட்டு தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயமாக இருக்கும். அப்போ கூட்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாமா? லக்னங்கள் தசாபுத்திகள் வந்துட்டால் நிச்சயமாக பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு இந்த ஆண் பெண் இருவருக்குமே ஒரு மிடில் ஏஜ் இருக்காங்கன்னா திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி. அப்போ திருமணம் வேணாம் சொல்லக்கூடாத ராசி. நிறைய பேர் இந்த துலாம் ராசியில் திருமணம் பண்ணாதவங்க அவ்வளோ சிறப்பான படிநிலைக்கு போகலை. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது இது பார்க்கணும். இதில் வருகின்ற லாபத்தை வீட்டில் மனைவிடம் கொடுத்தோ, ரெண்டாம் இடங்கிறது வீட்டில் இருக்கிற கேஷ் பாக்ஸ்னு அர்த்தம். நீங்கள் வருகின்ற பணத்தை கேஷ் பாக்ஸில் வச்சு பயன்படுத்திட்டு அப்புறம் எடுத்து பாருங்கள், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு இந்த பண பரிவர்த்தனை நிச்சயமாக சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு முக்கியமாக இவங்க இருக்கிற வீட்டு அருகில் ஒரு பார்த்திங்கன்னா பெண்கள் அதிகமாக கூடுகின்ற இடமா இருக்கலாம், மகளிர் மீட்டிங்காக இருக்கலாம், ஒரு ஏடிஎம் சம்மந்தப்பட்டது, பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்டது. இதே கிராமமாக இருக்குன்னு வச்சுங்களேன், ஆடு மாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் அங்கே அதிகமாக பயணிச்சிடும். இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று, நீச்சல் பழகிக்க வேண்டிய ராசி. தலையில் அடிபட வாய்ப்புள்ள ராசியாக இருக்குது. ஆல்ரெடி அடி நிறைய பேத்துக்கு போட்டிருக்கோம். ஆமாங்க, ஸ்டிச்சு போட்டோம், ஒரு ஸ்டிச் போட்டோம். அப்போ நீச்சல் பழகிக்கணும். தலையில் அடிபடக்கூடிய அம்சம் இருக்கிறனால கவனமாக இருக்கும். இந்த ராசிக்கு பல் வரிசை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ராசிங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பல் வரிசை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் என்னென்னா, இவங்க ராசியில் சனி என்ற கிரகம் நீச்சம் பெறும். பொதுவாக துலாத்தில் உச்சம் பெறும் இந்த காலகட்டத்தில் சனி. அப்போ சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலையாட்களாக இருக்கலாம், இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்த வேண்டியது. ரைட். இந்த ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்டதில் அடிக்கடி ட்ராவல் இருக்கும், மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரர் ஒரு சொல்லுவாங்க, சார் ஒரு இடத்துல 3 வருஷத்துக்கு மேலே பார்க்க முடியலைங்க, மாறிக்கிட்டே இருக்கும். போனோம், இங்கேருந்து அங்கே போனோம் மாறணும், இங்கேருந்து அங்கே போனால் மாறணும், அப்படி மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிற ராசியாக இருக்கிறது. இந்த ராசிக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்தில் சூரியன் பகவான் இருக்குது. அப்போ இந்த ராசிக்கு பொதுவாகவே எதிர்பார்ப்பும் அதிகாரத்துவமும் அதிகமாக இருக்கும். வருகின்ற கலஸ்தரத்தை ஆணோ பெண்ணோ டாமினேட் பண்ணாத வரைக்கும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். கோவப்பட்டால் விரயத்தில் அமருகிற ராசி இது. இப்போ கோபம் குறைக்க வேண்டிய ராசியாக இந்த ராசி வந்திருக்கு. இவங்க எங்கே இருந்தாலும் அந்த இதில் இந்த ஒரு வீதியின் ஆரம்பத்தில் முதலாக இருக்கிற இடத்துல வீடு இதெல்லாம் அமைச்சுக்கணும். இவங்களுக்கு ஆடு மாடு வளர்ப்பு சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் பிற்காலத்தில் வருகிறது உண்டு. இனிப்பு பலகாரங்கள் குறைவாக சாப்பிட வேண்டிய ராசி. பொதுவாகவே இவங்களுக்கு ஸ்வீட்ஸாக இருக்கலாம், உணவு பழக்க வழக்கம். இந்த ராசிக்கு என்ன பண்ணால் சும்மா கிச்சனுக்கு போயிட்டு வர வர ஏதாவது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது ஜென்ஸுக்கு மெயினாக சொல்லணும். சும்மா அடிக்கடி போயிட்டு வர வர சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் குறைக்க வேண்டிய ராசியாக இது இருக்குது. ரைட். அண்டை வீட்டாரிடம் டக்குன்னு கிளாஷஸ் ஆயிரும். பக்கத்து வீட்டுக்காரங்க, குறிப்பாக பார்க்கிங் ப்ராப்ளம், வண்டி போகிற இடத்துல வண்டியை குறுக்க நிறுத்துறாங்க, சொன்னால் கேட்க மாட்றாங்கன்னு. இது உங்களுக்கு இந்த பார்க்கிங் அண்டை வீட்டாரிடம் கவனமாக பழக வேண்டியது. உங்கள் சீக்கிரட்டை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இந்த சின்ன சின்னதாக பணம் சேர்க்க அமைப்புள்ள ராசி. ராசிக்கு சீட்டு பொதுவாக சொல்லுவாங்க, சீட்டு நடத்தலாமா? சீட்டு நடத்த அமைப்பு இல்லை. சீட்டு போட்டாலே கவனமாக இருக்கணும். சீட்டு போட்டால் கவனமாக இருக்க வேண்டும். வேலை சம்மந்தப்பட்ட இன்டர்வியூ முக்கால்வாசி ஆன்லைன். இன்றைக்கி ஆன்லைன் வந்துருச்சு, மேக்ஸிமம் ஆன்லைனில் இருக்கும். இவங்களுக்கு இந்த வேலை இன்டர்வியூ கிடைக்க நான் சொல்லுவேன், காரில் போகாதீங்க, பைக்கில் போங்க, கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்திட்டு பாருங்களேன். ஒரு நேர்முக தேர்வு நேரில் வர சொல்லிட்டாங்கன்னு வைங்க. இந்த ராசிக்கு பைக்கில் போய், மூணாம் இடம்னா பைக்குங்க, பைக்கில் போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. மேக்ஸிமம் இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட புதன்கிழமை அப்ளை பண்ணணும். புதன்கிழமை உங்கள் ராசிக்கு புதன் இல்லை வியாழன், இந்த ராசிக்கு போனால் நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை கொடுப்பேன். அந்த ராசிக்கு புதன்கிழமை போயிட்டு வரும்போது நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிரும். இதில் ஒரு கேள்வி கேட்கலாம், ஆறாம் இடத்துல புதன் நீச்சமாகுதே, நமக்கு மெயின் ட்ராக்னா வியாழன் புதன் ரெண்டுமே பார்க்குறனால உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரைன் பண்ணுங்க. நீர் பாங்கான இடம், வீடு, சொத்து நிச்சயமாக உண்டு. நீர்நிலைகள் உண்டு. ஃபஸ்ட்டு போர் போட்டோம், கொஞ்சம் பாறை தட்டுச்சு, தண்ணி இருக்குமோ இருக்குமோ பயம் வந்து கடைசியில் வரும். இவங்க சொத்து சுகங்கள் வாங்கினா, ஒரு சொத்து வாங்கினா அது அருகிலே சொத்து வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம் சார், பக்கத்துலேயே ப்ராப்பர்ட்டி அமையுது, அந்த ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? நிச்சயமாக ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ சொத்துக்கள் அருகருகில் அமையக்கூடிய அம்சமாக உண்டு. இந்த ராசிக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மிஸ்கரேஜாக இருக்கலாம், கொஞ்சம் டியூபிள் நின்னது, இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தை விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இறைவன் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு நிச்சயமாக தேவை. சித்தர்கள் வழிபாடுகள்லாம் தேவைப்படுகிற அம்சமாக இருக்குது. அப்போ ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னா டக்குன்னு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. சித்தாலையும் செட் ஆகும், ஆயுர்வேதம். அந்த சித்தா ஆயுர்வேதம் வருகிற தசாபுத்தி அடிப்படையில் கொடுக்கணும். அது நின்ற நட்சத்திரம் என்ன, அதோட நட்சத்திரத்துக்கு அப்படி கான்செப்டில் போகணும். அப்போ உண்டு. இந்த ராசிக்கு வேலையாட்கள் அதிகமாக வச்சுக்கிட்டு தொந்தரவு அனுபவிக்கிற ஒரு ராசியாக இருக்கும், வேலையாட்கள் இல்லாமல் இருக்கும். இது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண வேண்டிய ராசியாக உண்டு. ரைட். இவங்களுக்கு மல்டி டாஸ்கிங், ஒரே நேரத்தில் நிறைய டாஸ்கிங், நிறைய விஷயத்தை இழுத்து போட்டுக்குவாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இந்த ராசிக்கு லக்னத்துக்கு சூரியன் சம்மந்தப்படுது.
அதிகாரத்தை குறைச்சா லாபங்கள் அதிகரிக்கும். அதிகாரம் அதிகப்படுத்தும் போது நட்பை இழந்துருவீங்க, லாபத்தை இழந்துருவீங்க. அப்போ கவனமாக செயல்படுத்த வேண்டிய ராசியில் இந்த ராசி. 9 மற்றும் 12 ரெண்டும் ஒரே அதிபதி. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பயணங்கள், பெரியார்கள் தொடர்பு வந்துடும். ஆனால் என்ன, தந்தை மகன், தந்தை மகள் கிளாஷஸ் இருக்கும். என் பொண்ணு பையன் அப்பா என் சரியாக நடத்தலை, அது இல்லை, பூர்வீகம் இடம் மாறி வரா இருப்பார். ஒரு பூர்வீக சொத்தை விரயம் செய்த தந்தையான்னு கேட்போம். கேட்டால் படிப்புக்கும் பாரு, நகையை வாங்குறதுக்கு என்ன அப்படின்னு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். பூர்வீக சொத்தை விரயம் செய்தவங்களாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஹெல்த் வைஸ் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today அப்படின்னு. ஃபண்டமெண்டல் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும்னு இந்த புக் எழுதியிருக்கு. ரொம்ப எளிமையாக இருக்குது இங்கிலீஷில். இந்த புக்கு படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே பல பலிதங்கள் பலாபலங்களை சொல்ல மாதிரி இருக்குது. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி கூகுளில் போட்டாலே வருது. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்கள் பலனாக இருக்கும். இப்போ பார்ப்போம். ராசிக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்டது, பொதுவாகவே ஸ்கின் சம்மந்தப்பட்டது கவனம் செலுத்தணும். அஜீரணம் சம்மந்தப்பட்டது, இரவு நேர ஒரு 8 மணிக்கு மேலே அதே ஹெவி ஃபுட்டு எடுக்கக்கூடாது. ராசி சூடான உணவுகள் சாப்பிடுவாங்க, சூடாக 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 சாப்பிடுவாங்க. இனிப்பும் சாப்பிடுவாங்க, சூடாக. பட் சூடாக சாப்பிட்றத விட நன்று மென்று சாப்பிட வேண்டிய ராசி. இந்த ராசி அவசர அவசரமாக சாப்பிட்டு மென்று மென்னாமல் போயிடும். இது ஒரு தொந்தரவாக வரும். இவங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்ட, எளிய மக்களுக்கு சம்மந்தப்பட்ட தொழில்துறைகள் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு அரசியல், சினிமா, பெரிய முதலீடுகள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் மிகுந்த ஆர்வம் உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக ஹோட்டல் பிஸ்னஸ்னால் கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா அமைப்பு இருக்குது. பட் தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த தசாபுத்திகள் இருக்கா, இது இருக்கான்னு பார்த்து பண்ணணும். லாபங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக இந்த ராசிக்கு உண்டு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில், ஒரு குறிப்பாக இந்த ராசிக்கு அம்சத்தில் பார்க்கும்போது 40 வயசுக்கு மேலே மிகுந்த யோகம். இப்போ 40 வயசு வரைக்கும் போராடி போராடி வருகின்ற ராசியாக இருக்கும். அதற்கு பின்னாடி ரொம்ப இருக்கும். வண்டி வாகனத்தில் கவனம். ஏன்னா 1ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் பேரில் ஒரு சிறு அவமானத்தை சந்தித்த பின் பாப்புலர் ஆவீங்க. அவமானம் வந்தால் வந்துட்டு போகுது, ஆனால் பாப்புலர் ஆயிடுவீங்க. ஏன்னா உங்கள் வளர்ச்சி மற்றவங்களுக்கு தடையாக இருக்கும். ரைட். உங்களுக்கு வழிபாட்டு முறையில் இன்றைக்கி கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர், வெள்ளிங்கிரி மலை அருகில் இருக்கிற பூண்டி கீழே இருக்கிற கோயில் செட் ஆகும். அதை விட உங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவனுக்கு வெள்ளி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பொருளை சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக பலிதம் உண்டு உங்களுக்கு. இந்த ராசிக்கு வருகின்ற கலஸ்திரத்துக்கு உங்களுக்கும் அங்கே பார்ட்னருக்கு மட்டும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏதோ ஒரு சிறு குறையோ ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஹெல்த் பேராமீட்டராக இருக்கலாம், ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் சீக்ரெட்டாக இருக்கும் கணவன் மனைவி அந்யோன்யத்துக்கு மட்டும்.
உங்களுக்கும் அவங்களுக்கும் நெருக்கங்கள் அதிகமாக இருக்கும், தாம்பத்தியங்கள் அதிகமாக உண்டு, அதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஈகோ கிளாஷஸ் வரும், அதை மேக்ஸிமம் தவிர்க்கணும். மாதிரி சொல்லிகிட்டே போலங்க, அவ்வளோ பலதும் வந்திருக்கு. ரைட், இப்போ இருக்கிற சாதில் சொத்து வாங்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே சொத்துக்கள் உங்களுக்கு உண்டு. இந்த ராசிக்கு சொத்து உண்டு. சொத்து இங்கே என்னென்னா யார் பேரில் வாங்கணும்னு பார்க்கணும். பொதுவாகவே ஜாதகத்தில் உங்களுக்கு சொத்து வாடகை வருமானம் வருகிறது உண்டு, இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட் இந்த மாதிரி உபரி வருமானங்கள் உண்டு. அதை உங்கள் பேர்லேயா உங்கள் மனைவி பேர்லையான்னு போட்டு பார்த்து கிளவராக வாங்கிக்கோங்க, நிச்சயமாக பலிதம் உண்டு. கால் சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். காலில் அடிபட்டுச்சு, கால் அப்பப்போ எந்திரிக்கும் போது இடிச்சுக்கிட்டேன் அப்படிலாம் வரும். ரைட், இன்னும் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.